VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுக கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. அதாவது திமுகவினுடைய திருட்டுத்தனத்தை நான் சொல்லல, திமுகவினர் எப்படி அரசியல் செய்யறாங்க என்பதை வந்து நாம கத்துக்கணும் அல்லது அதை நாம புரிஞ்சுக்கணும். அப்படிதான் ஈரை எப்படி பேனாக்குறது, பேனை எப்படி பெருமாளாக்குறது, பெருமாளை எப்படி பிரச்சனையாக்குறதுன்றத நாம திமுக கிட்ட தான் கத்தணும். ஏன்னாக்க இந்தியா முழுக்க சிறப்பு வாக்காளர் திருத்த முகாம்களை நடத்தி இந்திய தேர்தல் ஆணையம் போலி வாக்காளர்களை, இறந்து போன வாக்காளர்களை, இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், அதாவது இந்த இடம்பெயர்ந்து இருக்கிற இடத்துலயும் ஏற்கனவே வாக்குரிமை இருக்கும், வேற இடம் மாறி போனாலும் அந்த இடத்துலயும் வாக்குரிமை இருக்கும். அப்போ இதை கண்டறிந்து நீக்கக்கூடிய பணிகளை ஒரு மகத்தான பணின்னு நான் அதை சொல்லுவேன். அதை இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழல்ல தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மே மாதத்துல தமிழ்நாட்டுக்கும் சட்டசபை தேர்தல் வருது. அதை கருத்தில் கொண்டு நாளையிலிருந்து தமிழ்நாட்டிலும் சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த நடவடிக்கைகள் நடை நடைபெற இருக்கிறது. இதற்கு எதிராக திமுகவும் திமுகவினுடைய கூட்டணி கட்சி அந்த தொங்கு சதைகளும் பல போராட்டங்களை வந்து நாங்கள் முன்னெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் எதிர்த்து பேசுனாங்க. அத்தனை பேரும் ஒரே குரலாக தங்களுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னாக்க, ஒரு நடவடிக்கை திட்டம் வருதுனாக்க அதுல ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை நீங்கள் சுட்டி காட்டலாம் அல்லது நீதிமன்றத்தை நாடலாம். இப்படி இருக்கும்பொழுது அது வரவே கூடாதுன்னு நீங்க ஏன் பயப்படுறீங்க என்ற ஒரு அடிப்படை கேள்வியை தான் நாங்க முன்வைக்கிறோம். அப்ப நீங்க பயப்படுறீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க லாக் ஆயிருக்கீங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்கள் மத்தியில வலுவாக எழும்புது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க என்பதை கண்டறிந்த அதிமுகவினர் அதை நீக்குங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியில கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க என்பதையும் அதிமுகவினர் ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஆர் கே நகர் தொகுதியில போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதே மு க ஸ்டாலின் குரூப் தேர்தல் ஆணையத்துக்கு புகார் மனு அனுப்புனுச்சு. அப்புறம் ஒசூர், ஹேப்பனப்பள்ளி இது போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் திமுகவை தான் மனு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த போலி வாக்காளர்களை நீக்குங்கன்னு சொல்லிட்டு திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபது அந்த காலகட்டத்திலே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன், ஆமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த காலகட்டத்திலே தேர்தல் ஆணையத்துக்கு அப்போதைய தேர்தல் ஆணையராக இருந்த சந்தீப் சக்சேனா அவரை சந்தித்து அவருக்கிட்ட மனு கொடுத்தவர் இதே திமுகவினுடைய அமைப்பு செயலாளர். அப்போ போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்று சொல்லிட்டு திமுக கடந்த காலங்கள்ல பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றத்துல அணுகி இருக்கு. அப்ப இன்னைக்கு உங்கள் ஆட்சியில் இருக்கும்போது, நீங்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது போலி வாக்காளர்களை நீக்குங்கன்னு சொல்லுங்க. இப்ப உங்க கட்சி ஆட்சியில் இருக்கும்போது போலி வாக்காளர்கள் நீக்க கூடாது அப்படின்னு நீங்க ஒரு போர்க்குரலை எழுப்புறீங்க அப்படின்னாக்க இது எதை மூடி மறைக்க அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பா எழும்புதுல. இது எதை மூடி மறைக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து ரெண்டு லாபம் இருக்கு திமுகவுக்கு. இந்த பிரச்சனையை முன்னெடுப்பதன் மூலமாக போலி வாக்காளர்கள் நீக்கக்கூடாது, அதுதான் இவங்க திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுடைய முடிவாக இருக்கு. அதாவது வாக்காளர் சீர்திருத்த நடைமுறைப்படுத்தக்கூடாது. இவங்கள இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஏன்னாக்க இப்ப ஆரம்பத்துல இவங்க இந்த சீர்திருத்தத்தை எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோத்து போயிடுச்சுனாக்க அதுக்கு ஒரு ரீசன் சொல்லலாம். இங்க பாருங்க, எங்களுடைய வாக்காளர்கள்லாம் இந்த பாஜக அரசும் தேர்தல் ஆணையமும் நீக்கிடுச்சு, அப்ப இது அநியாயமற்ற தேர்தல், எங்களை திட்டமிட்டு தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர்களுடைய தோல்வியை நியாயப்படுத்தலாம். அதுக்கு உதவும் இப்பயே, அதனாலதான் இப்பவே வந்து அதற்கு உதவும் விதமாக இப்பவே இவங்க வந்து எதிர்ப்பு குரலை பதிவு பண்றது, அனைத்து கட்சி கூட்டம் போடுறது. ரெண்டாவது விஷயம், எதற்காக இவர்கள் இந்த எதிர்ப்பை இவங்க பதிவு செய்யறாங்கனாக்க, இவர்களுடைய துறை அமைச்சர்கள் மீது தொடர்ச்சியாக ஊழல் புகார்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியின் மீதான அவலங்கள், அதாவது இப்ப மழை பெஞ்சு எவ்வளவு நாரணது சென்னைன்னு உங்களுக்கு தெரியும். அதுல வந்துட்டு அந்த மக்கள் கஷ்டப்படும் போது, சென்னையில மழையில் வெள்ளத்துல கஷ்டப்படும் போது நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கில்மா படங்களை பகிர்ந்து அவர் சர்ச்சையில சிக்கினதெல்லாம் தெரியும். அப்ப இதையெல்லாம் மக்கள் மனசுல இருந்து மழுங்கடிக்கணும், திசை திருப்பணுன்றதுக்காக கே என் நேரு இப்ப எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மோசடி புகார்ல இடி வந்து தமிழ்நாடு போலீஸ் காவல்துறைக்கு அனுப்பியிருக்கு, டாக்குமெண்ட் எல்லாம் அனுப்பி அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கு. அப்ப இதையெல்லாம் திசை மாற்றுவதற்கு என்ன பண்ணணும்? பாஜக நம்மளை அழிக்க போகுது, பாஜக நம்முடைய வாக்காளர்கள்லாம் திருட பாக்குது, வாக்காளர்களுடைய வாக்குகளை பத்திரமா வச்சுக்கோங்க, உங்க எல்லாத்தையும் ஓட்டர் இருந்து நீக்கி விட்டுடுவாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இதை தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக்கி, அப்ப பாஜக தமிழ்நாட்டுக்கு எதிரான வேலைகளை செய்யுதுன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய வேலையும் இன்னைக்கு திமுக பாத்துக்கிட்டு இருக்கு. நேற்று அனைத்து கட்சி கூட்டம் வந்து திமுக கூட்டியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதுல ஒரு இருபது கட்சிகள் வந்து பங்கேற்கல. பிரதான கட்சியான அதிமுக, பாஜக இவங்களுக்கெல்லாம் அனுப்பல. ஏன்னாக்கா இவங்க வந்து எதிர்த்துட்டாங்க அப்படின்றதால அவங்களை கூப்பிட தேவைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அவங்களை அழைக்கல. ஆஹ் விஜய்க்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க, நாம் தமிழர் சீமானுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க, இந்த கட்சிகளுக்கு எல்லாம் அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஆனா ஆனால் அதுல கலந்து கொண்டவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க திமுக கட்சியினுடைய அந்த கூட்டணி கட்சியினான இருக்கக்கூடிய அந்த தொங்கு சாதிகள் எல்லாம் முழுக்க முழுக்க கலந்துகிட்டு திமுகவுக்கு ஜெய் ஜங்கா அடிச்சானுங்க. அடிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னாக்கா, நாங்கள் இதை கடுமையாக எதிர்ப்போம். எப்படி இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை நாங்க கடுமையாக எதிர்ப்போம், இது தமிழ்நாட்டுக்கே பேராபத்து, நாங்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வந்து தீர்மானம் அந்த மாதிரிலாம் இயற்றி ஒரு அலப்பறையை கிளப்பியிருப்பாங்க. சரி, ஏயா உனக்கு இது வேண்டாம், நீ தானே கலந்த காலங்கள்ல இந்த சீர்திருத்தங்கள்லாம் செய்யணும்னு சொன்ன, இப்ப ஏயா செய்யற, செய்யக்கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு நாம பல கேள்விகளை இவர்கள்ட்ட எழுப்பும்போது அந்த கேள்விகளுக்கு தான் இவருக்கு சுத்தமாக பதில் இல்லை இவர்கள்ட்ட. ஏன்னா இவர்களுக்கு பல தேவைகள் இருக்கு. ஊழல் அமைச்சர்களை வந்து திசை மாற்றணும், இவருடைய கையாலாகாத தனத்தை பிரச்சனையை வந்து திசை மாற்றணும், அப்புறம் மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னாக்க அதை நியாயப்படுத்தணும் இப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்களை வைத்து இவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை நேற்று நடத்தி இவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை வெளிக்காட்டிட்டாங்க. நாங்கள் என்ன மு க ஸ்டாலின் கேட்கிறோம் அப்படின்னாக்க, இதுக்காக உங்களுடைய ஊழலை மறைப்பதற்காக திசை திருப்புவதற்காக இப்ப அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்களே, என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்க கூட்டிருக்கீங்களா? நெல்லு அத்தனை ஆயிரம் ஏக்கர் விவசாயிகள் வந்து நஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அன்னைக்கு என்ன பண்ணலாம், இதுக்கான ஆலோசனை சொல்லுங்கன்னு என்னைக்காவது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கீங்களா? மழை வெள்ளத்துல சென்னை தத்தளிச்சுது, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் மழை வெள்ளத்துல தத்தளிக்கிறாங்களே, என்னைக்காவது அவர்களுக்கு அனைத்து கட்சி கூட்டம் அதற்காக நீங்க கூட்டியிருக்கீங்களா? தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது, தமிழ்நாடு முழுக்க சாதிய வன்கொடுமை பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதை தவிர்ப்பதற்கு என்னைக்காவது அனைத்து கட்சி கூட்டத்தை இந்த மு க ஸ்டாலின் கூட்டியிருக்காரா? ஆனா இவங்க ஊழல் அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக இவர்கள் மீது இருக்கக்கூடிய இவருடைய கையாலாகாத தனத்தை மறைப்பதற்காக இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை இவர் கூட்டியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாம இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் எப்படி தெரியுமாங்க நடைபெறும்? சும்மா அப்படியே மத்தியிலிருந்து ஆள் வந்து, தேர்தல் ஆணையத்திலிருந்து ஆள் வந்து இவெல்லாம் திமுக காரன் நீக்கிடுங்க, இவெல்லாம் பாஜக காரன் இருக்கட்டும், இவெல்லாம் அதிமுக காரன் இருக்கட்டும், அப்படிலாம் பண்ணிட முடியாது. ஒரு தேர்தல் அலுவலர் ஒரு பூத்துக்கு போறாருனாக்க அந்த பூத்துக்கு பொறுப்பாளர்கள் போட்டிருப்பாங்கல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பூத்துக்கு பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதனுடைய பூத்து உறுப்பினர்கள், அந்த பூத்து ஏஜென்ட், அந்த தேர்தல் அலுவலர் கூட போகணும். இப்போ ஒரு தேர்தல் அலுவலர் நம்ம இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை சரி பார்க்கறதுக்காக வராருன்னு வச்சுங்களேன், அந்த தேர்தல் அலுவலர் ஒரு வார்டுக்கு போறாருனாக்க அந்த தேர்தல் அலுவலர் கூட அந்த வார்டுக்கு பொறுப்பான பனிரெண்டு கட்சிகளினுடைய உறுப்பினர்கள் கூட போகலாம். அதிகாரப்பூர்வமா பன்னிரெண்டு கட்சிகள், ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட பன்னிரெண்டு கட்சிகள். இந்த பன்னிரெண்டு கட்சிகளுடைய உறுப்பினர்களும் அந்த தேர்தல் அலுவலர் கூட போகணும். மத்தவங்களாம் போகலாம், போகாமலும் இருக்கலாம். ஆனால் இந்த பன்னிரெண்டு கட்சியினுடைய உறுப்பினர்கள் கண்டிப்பா இருக்கணும். அந்த தேர்தல் அலுவலர் கூட நேரடியாக வாக்காளர் வீட்டுக்கு சென்று சரி பார்க்கணும். தேர்தல் அலுவலர் மட்டும் கிடையாது, அந்த தேர்தல் அலுவலர் யாரு? தமிழ்நாடு அரசின் கீழ் சம்பளம் வாங்கக்கூடிய, தமிழ்நாடு அரசின் கீழ் பணிபுரியக்கூடிய அலுவலர் தான் போக போறாரு. ஸ்டாலின் கவர்மெண்ட் அலுவலர் தான் போக போறாரு. கூட யாரெல்லாம் போகலாம்? பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை சார்ந்தவர்களும் கூட போலாம். அதுல திமுகவினுடைய பூத் ஏஜென்ட்டும் அடக்கம், காங்கிரசினுடைய பூத் ஏஜென்ட்டும் அடக்கம், கம்யூனிஸ்டுகளின் பூத் ஏஜென்ட்டுகளும் அடக்கம். எல்லா கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் போக தான் போறாங்க. அப்படி இவங்க மட்டும் மத்தியில இருந்து வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்து அப்படியே கண்ணு மூடிட்டு திமுக ஓட்டெல்லாம் கிழிச்சு போடுறா, காங்கிரஸ் ஓட்டெல்லாம் கிழிச்சு போடுறா, கம்யூனிஸ்ட் ஓட்டெல்லாம் கிழிச்சு போடுறான்னு சொல்லிட்டு போக போறது இல்ல. அப்ப மக்களை எப்படி ஏமாத்துறானுங்க பாருங்க இந்த திமுக காரனுங்க. திருட்டு பசங்க, ஒன்னா நம்பர் திருட்டு பசங்க இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சியும் அந்த திமுகவினரும் எப்படி ஏமாத்துறானுங்க பாருங்க. நீங்களும் தான் கூட போக போறீங்க அந்த தேர்தல் அலுவலர் கூட, நீங்களும் தான் அந்த வாக்காளர் வீடுக்கு போக போறீங்க. அப்ப நீங்க இருக்கும்போதே உங்க கண்ணு முன்னாடியே நீக்கி விட்டுருவாங்களா? அப்ப உங்க கண்ணு முன்னாடியே இரு அவங்க நீக்க போறாங்கனாக்கா அப்ப நீ என்ன புடிங்கிட்டு இருக்க போற? அப்ப கூட நீ தானே இருக்க போற. அப்ப எவ்வளவு கேவலமா இவனுக்கு பிரச்சாரம் பண்றானுங்க பாருங்க. அப்போ இது தெளிவா இருக்குது, தெளிவான வரையறை இருக்கு. ஒரு பூ ஒரு பூத்துக்கு ஒரு தேர்தல் அலுவலர் போறாரு வாக்காளர் வந்து சரிபார்க்கிறதுக்குனாக்க கூட பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய பூத்து ஏஜென்ட்களும் கூட போகணும். விதி இது, கூட போகணும். மத்த கட்சியினர் கூட போகலாம், இல்ல போகாமலும் இருக்கலாம். அவர்கள் வரக்கூடாதுன்னா யாரும் சொல்லல. அப்போ உனக்கு தெரியாம யாரையும் நீக்க போறதும் இல்ல, உனக்கு தெரியாம யாரையும் சேர்க்க போறதும் கிடையாது. இதனுடைய உண்மையான நோக்கம் என்ன? இறந்து போனவர்களை நீக்கணும். ஏன்னா அந்த ஓட்டை நீங்க மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த புலம் பெயர்ந்தவர்கள், அட்ரஸை மாத்திக்கிட்டு போனவங்க, இவங்களெல்லாம் நீக்கணும். அதற்கு உண்மைதான், நீக்கணும். இந்த பிரச்சனை பல ஆண்டுகளா இருக்கு. அப்ப இன்னைக்கு நீ நீக்க கூடாதுன்னு சொல்லுவ, அடுத்த ஆட்சி மாற்றம் அவன் நீக்க கூடாதுன்னு சொல்லுவான். அப்ப என்னைக்குதான் ஏன் நீக்கிறது? இப்படியே புலிவாலை பிடிச்ச மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கணுமா? அப்போ இது நேர்மையாக நடைபெறக்கூடியதுதான். இதுல ஏதேனும் தவறு நிகழ்வுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா நீங்க தேர்தல் ஆணையத்துல முறையிடலாம். அப்படி இல்ல நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றங்களை போய் நாடலாம். அப்போ எதுவுமே பண்ணாம நாங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு இந்த தேர்தல் சீர்திருத்தத்துக்கு எதிராக நாங்கள் வந்து வழக்கு தொடுக்க போறோம்னு சொல்றோம்னா, அப்ப எந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இந்த திமுக இந்த திருட்டு வேலையை பாக்குறான் அப்படின்னு நாங்க கேள்வி எழுப்புமா எழுப்ப மாட்டோமா? வாக்காளர் கூட நீயும் தான் ஏன் போக போற?
நீயும் போ கூட. அப்படியேவா நீக்கிட முடியும்? அப்படிலாம் பண்ணிட முடியாதுங்க. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். நம்மளாம் முட்டாளாகிறானுங்க இந்த திமுக காரனுங்க. இன்னும் நம்மள பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க என்னமோ ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. இப்பெல்லாம் டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு ஸ்டாலின் சார், எங்கெல்லாம் இப்படி ஏமாத்திட முடியாது. ஒரு செகண்ட்ல நியூஸ் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்க முடியுது. இப்பேற்பட்ட சூழல்ல எவ்வளவு பச்சை பொய், இதுக்கு ஜால்ரா அடிக்க திமுகவினுடைய இந்த சதிகளுக்கு ஜால்ரா அடிப்பதற்கு இந்த கூட்டணி கட்சிகள்ன்ற பேர்ல நிலைய வித்துவானுங்களும் கூட போய் உட்காந்துக்கிட்டு அனைத்து கட்சி கூட்டமா போய் நல்லா மிச்சரை வாங்கி தின்னுட்டு அரைச்சிட்டு திமுக சொல்றதெல்லாம் ஆமா ஜாமி ஆமா ஜாமின்னு போடுறதுக்கு எதுக்குடா நீங்க எல்லாம் கட்சி நடத்துறீங்க? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில திமுக கூட்டணி கட்சியும் இருக்குல்ல, நீங்களும் தானே போக போறீங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு ஐயம்? அப்போ திமுக ஏன் பயப்படுதுனாக்க, இவங்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, திமுக உறுப்பினர்கள்லாம் அடையாளம் கண்டு திமுக குடும்பத்தினர்கள்லாம் அடையாளம் கண்டு அவங்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இணைக்கணும்னு சொல்லிட்டு போற வாரம் தெருவுல போற வாரம் எல்லாம் ஓடிபி கேட்டு இணைச்சாங்கல்ல, நாங்க மூன்று கோடி பேரை இணைச்சிட்டோம், ஒரு கோடி குடும்பத்தை இணைச்சிட்டோம்னு சொன்னானுங்கல்ல. அப்ப அது ஃபுல்லா ஃபேக்கு. அப்ப ஓரணி தமிழ்நாடு மூலமாக போலி வாக்காளர்களை திமுக உருவாக்கி வச்சிருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக. அப்ப அதை நீக்கிடுவாங்களோ அப்படின்னு திமுக பதட்டப்படுவது என்கிறது தான் உண்மை. அப்ப திமுக ஏன் பதட்டப்படுதுனாக்க, ஓரணியில் தமிழ்நாடு மூலமாக இவர்கள் போலி வாக்காளர்களை அதிக அளவு உருவாக்கி வச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக. அதை தேர்தல் ஆணையம் கண்டுபிடித்து விட்டதே என்ற ஒரு அச்சம், எங்க நீக்கி விட்டுட்டா நாம தோத்துடுவோமே என்ற பயம். அதனாலதான் இந்த திமுக இந்த திருட்டு வேலையை இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கு. அப்போ முழுக்க முழுக்க யாரையும் ஏமாற்ற முடியாது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட பனிரெண்டு கட்சி உறுப்பினர்களும் அந்த தேர்தல் அலுவலர் கூட போக தான் போறாங்க, வாக்காளர் வீடுகளுக்கு நேரடியா போக தான் போறாங்க. அப்படியே சும்மாலாம் கண்ணை மூடிட்டு நீக்கிட முடியாது. இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளவு டெக்னாலஜி இருக்கும் போது, இவ்வளவு விஷயம் நமக்கெல்லாம் தெரியும் போதே நம்மளை இப்படி ஏமாத்துறானுங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த திமுக காரன் எப்படி ஏமாத்திருப்பானுங்க இந்த தமிழ்நாட்டு மக்களை. அதனாலதான் சொல்றேன் திமுக தீய சக்தின்னு. அப்போ இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை இந்த திமுக எதிர்க்குதுன்னாக்க திமுகவுக்கு மிக முக்கியமான மூன்று தேவைகள் இருக்கு. ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்துச்சுனாக்க அதை இதை வச்சு நியாயப்படுத்துவாங்க. இங்க பாருங்க, எங்க வாக்காளர்கள்லாம் நீக்கிட்டாங்க, நீக்கிறதால தான் நாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, திமுக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஊழல் புகார்களை மறைப்பதற்காக திமுக இந்த மழை வெள்ளத்துல இந்த விவசாயிகள் பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அம்பலப்பட்டு சந்தி சிரிச்சுட்டாங்க. அதெல்லாம் திசை மாற்றுவதற்கு இந்த பிரச்சனையை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய போலி வாக்காளர்கள் எங்க வெளிக்கொண்டு வந்துட்டாங்களோன்ற பயத்திலையும் தான் இந்த வேலைகளை இன்னைக்கு எதிர்த்து நாங்க பேச போறோம், வழக்கு தொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு எதிராக இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சி தொங்கு சதைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு ஒரு சலம்பலை ஏற்படுத்தியிருக்கானுங்க. ஒருபோதும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். அதுவும் திமுகவினுடைய போலி வாக்காளர்கள் முதல் நீக்கணும். அவன் உருவாக்கி வச்சா அந்த திமுகவினுடைய போலி வாக்காளர்கள் முதல்ல நீக்கப்படணும். தேர்தல் நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் கூட. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இந்த திமுக கூட்டணி கட்சிகள் என்னென்ன அலும்பல்கள் கொடுக்க போறானுங்கன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க என்ன அழிச்சாட்டியம் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க பதவிக்கு வரவே முடியாது. ஏன்னா நீங்க எவ்வளவு பெரிய கூட்டணினாலும் வச்சிருங்க, மக்கள் ஒருத்தனை தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, நீ பத்து கட்சியை கூட்டணியை வச்சிருந்தாலும் ஒன்னும் பண்ண முடியாது.
மக்கள் அதுல தெளிவா இருப்பாங்க. ஒருத்தவன் தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, நீ என்ன பண்ணாலும் உன்னை தோக்கடிச்சிருவாங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக சுவாரஸ்யமான பல திருப்பங்களை கொடுக்க போகுது என்பது மட்டும் நமக்கு தெரியும். வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை அந்த அலுவலர்கள் போகும்போது அந்த அலுவலர் கூட பனிரெண்டு கட்சி உறுப்பினர்களும் தயவு செஞ்சு போங்க, அதுல நேர்மையாக நடந்துக்கணும். பாஜக ஆளுதுன்றதுக்காகவே அது வந்து நேர்மையற்ற தன்மை இருந்துவிடக் கூடாது. சரியான வாக்காளர்கள் இருக்க வேண்டும், போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் யாருக்கும் கிடையாது. அது நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒருவேளை விதிமுறைகளை தேர்தல் ஆணையம் மீறியதென்றால் நாமளே கூட போய் வழக்கு தொடுக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. நாம தேர்தல் ஆணையத்தை முறையிடலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.